Hi, welcome to Imrana Kitchen. இன்றைக்கி இம்ரானா கிச்சனில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, paneer butter masala எப்படி செய்யறது சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி ஆடையோட பால் எடுத்துருக்கிறேன் ஒரு பவுலில். அது கூட ஒரு 7-8 முந்திரி, 7-8 திராட்சை, உலர்ந்த திராட்சை, அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு பம்கின் சீடு மூணையும் போட்டு நல்லா ஊற வச்சிடலாம். நான் பாலுமே நல்லா சூடு காட்டி தான் எடுத்திருக்கேன். இப்போ நல்லா ஊறிடுச்சு. ஆடை மேலால் திரண்டு வந்திருக்கு பாருங்கள். இது நல்லா ஊறி ஆறிடுச்சு. ஆற விட்டு நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ஃப்ரெஷ் க்ரீம் மாதிரி நட்ஸ் மில்க்கு இப்போ ரெடி பண்ணிட்டோம். இது அப்படியே இருக்கட்டும். இதை ஒரு பவுலில் ஊற்றி அப்படியே வச்சுருவோம். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் ஒரு க்யூப் சைஸ் அளவு இல்லை நமக்கு வேணுங்கிற அளவுக்கு பட்டர் எடுத்து மெல்ட் பண்ணிக்கலாம். மெல்ட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக ஜீரகம் போட்டு பொரிய விட்டுட்டு 2 பல்லாரியை நீல வாக்கில் சும்மா ரஃப்பாக தான் சாப் பண்ணியிருக்கேன். அதையும் போட்டு 2 வணக்கு வணக்கிட்டு கூட ஒரு 3 வரமிளகாயை பிச்சு போட்டு நல்லா வணக்கி விட்டுடலாம். இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு நல்லா வணக்கிடுவோம். நல்லா வணக்கினதுக்கப்புறம் நான் இன்றைக்கி மீடியம் சைஸ் அளவு தக்காளி 3 தக்காளி எடுத்திருக்கேன். அந்த தக்காளியும் போட்டுட்டு ஒரு 1.25 டீஸ்பூன் அளவு மல்லித்தூளும் 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வணக்கிக்குவோம். இதுக்கு தேவையான அளவு உப்புமே போட்டு நல்லா வணக்கிக்குவோம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி வணக்கிட்டோம் அப்படின்னா சீக்கிரம் உங்களுக்கு தக்காளி மசிகிற அளவு வணங்கி வந்துடும். இப்போ நல்லா வணக்கியாச்சு. இதை அப்படியே ஆற வச்சு ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ பாருங்கள், இது நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் அதே பேனில் இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு பட்ரு போட்டு ஒரு பே லீஃப் போட்டுட்டு ஒரு 1/4 ஸ்பூன் காரத்துக்கு ஏற்ற மாதிரி, ஆல்ரெடி வரமிளகா போட்டிருக்கோம், அதுக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் போட்டு பட்டர்லேயே நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு தண்ணியுமே ஊற்றி அதோட ராஸ்மெல் போகிற அளவு நல்லா கொதிக்க வச்சுருவோம். இது கொதிக்கட்டும். பாதி கொதித்ததுக்கப்புறம் ஒரு 3/4 டீஸ்பூன் அளவு கரம் masala ஆட் பண்ணி கொதிக்க விட்டுடலாம். இப்போ நல்லா ராஸ்மெல்லாம் போய் நல்லா கொதிச்சாச்சு. கொதிச்சதுக்கப்புறம் பன்னீரை நல்லா க்யூப் சைஸ்க்கு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த பன்னீரையும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஃபஸ்ட்டு ஏற்கனவே நட்ஸ் போட்டு மில்க் ரெடி பண்ணியிருக்கோம்ல, ஃப்ரெஷ் க்ரீம் மில்க்கு, அதையுமே ஊற்றி நல்லா கலந்து விட்டு 2 கொதி வர்ற அளவுக்கு கொதிக்க விட்டுருவோம். இப்போ இது நல்லா கொதிச்சிட்ருக்கு. இது கூடவே கஸ்தூரி மேத்தி கொஞ்சமாக எடுத்து நல்லா கையில் க்ரஷ் பண்ணி அப்படியே மேலால் தூவி விட்டுருவோம். தூவி விட்டுட்டு அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். அதோட ஃப்ளேவரோடு நல்லா சூப்பராக நமக்கு பட்ரு அந்த நட்ஸ் மில்கோட நல்ல எம்மியாக ரெடி ஆயிடுச்சு. இது கூட நம்ம கொஞ்சம் ஒயிட் சுகர் அஸ்கா ஆட் பண்ணுவோம். நான் இன்றைக்கி அஸ்கா ஆட் பண்ண வேணாம் அப்படிங்கிறதுனால தான் ஒரு 7-8 ரெய்சினையும் ஊற வச்சு அரைச்சிக்கிட்டேன். அந்த ரெய்சின்லேருந்து வர்ற ஸ்வீட்னஸ்ஸே போதும் அப்படிங்கிறதுக்காக. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு அட்டகாசமாக வரும். இது கீ ரைஸ், புலாவு, நான், சப்பாத்தி, புல்கா எல்லாத்துக்குமே சூட் ஆகும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக். Thanks for வாட்சிங்.